ஃபஸ்தைது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். போன எபிசோடில் குரானை பற்றி சிறிது விஷயம் சொல்லியிருந்தேன். குரான் எப்படிப்பட்டது என்பதையும், இது வந்து மதம், சாதி, சமயம் இவற்றுக்கு அப்பாற்பட்டது என்றும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்பொழுது மேலும் சில விஷயங்களை இந்த குரானை பற்றி பார்ப்போம். நீங்கள் இப்பொழுது குரானை ஓதிக்கொண்டு வருகின்றீர்கள். அது சொல்லப்பட்ட விஷயம் எப்படி ஓத வேண்டும் என்ற விஷயத்தை அப்படியே மறந்துவிட்டு நீங்கள் குரானை ஓதிக்கொண்டு வருகின்றீர்கள். இப்படி ஓதுவதனால் எந்த ஒரு நன்மையும் நமக்கு கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. காரணம், இந்த குரான் எதை கொண்டு படைத்திருக்கின்றான், அதில் சொல்லப்பட்ட இறைவன் அல்லாஹ் என்ற இறைவன் எவைகளை, எந்த விஷயங்களை கொண்டு இந்த குரானை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதை நாம் முதலில் கவனிக்க வேண்டும். அது தெரியாமல் இந்த குரானை ஓதுவது எந்த பயனும் அளிக்காது. இந்த குரான் முக்கியமான விஷயங்களாகிய நம்பர் ஒன் ஹக்கீம், அதாவது ஞானம். இந்த விஷயம் அடிப்படையில் தான் குரான் முழுமையும் இருக்கின்றது. குரான் முழுமையும் எதில் இருக்கிறது என்றால் ஹக்கீம், அதாவது ஞானம் என்று தமிழ் சொல்வோமே, அந்த ஹக்கீமில் தான் முற்றிலும் அடங்கியிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயம் ஹக்கீம். இந்த ஹக்கீம் என்பது அரபி வார்த்தை. அரபிக்காரர்களுக்கு ஹக்கீம் என்ற அர்த்தம் தெரியாது. எப்படி நமக்கு ஞானம் என்றால் அர்த்தம் தெரியாதோ, தமிழ் வார்த்தை தான் ஞானம் என்றால் அர்த்தம் தெரியாதோ, அதே போல்தான் அரபி மொழியில் ஹக்கீம் என்றால் அவர்களுக்கும் தெரியாது. இங்கிலீஷ் விஸ்டம் என்று கூறுகின்றீர்கள், அந்த இங்கிலீஷ்காரங்களுக்கு விஸ்டம் அர்த்தம் சொல்ல முடியாது. பெருசாக சொல்லிட்டு போக வேண்டியதுதான், ஏதாவது வார்த்தை சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் கதை முடிந்தது. இதுதான் உலகம் முழுவதும் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம்.
நம்பர் ஒன் ஹக்கீம். ரெண்டாவது பாயிண்ட், ரெண்டாவது அடிப்படை எதில் அம்சம், குர்ஆன் அமைத்ததின் அம்சம் எதில் அம்சம், எந்த அம்சத்தில் அழைப்ப அமைக்கப்பட்டது என்றால் ரெண்டாவது ஜிக்கர். ஜிக்கர் என்ற வார்த்தை புதிய வார்த்தை, அதற்கும் மொழிபெயர்ப்பு கிடையாது, அர்த்தம் கிடையாது. இந்த அடிப்படையில் குர்ஆன் முழுமையும் ஜிக்கராக அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலில் சொன்ன ஹக்கீம் என்ற வார்த்தைக்கு குர்ஆனில் ஏற்கனவே பார்த்தோம், போன தடவை சொன்னேன் உங்களுக்கு. முப்பத்தி ஆறில் ரெண்டு, வல் யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம், முற்றிலும் ஞானம் நிறைந்த புத்தகம். வல் குர்ஆனில் ஹக்கீம், முற்றிலும் ஞானம் நிறைந்த குர்ஆன் என்று நீங்கள் படித்திருப்பீர்கள். அதுக்கு ஆதாரம். இரண்டாவது ஜிக்ர், முப்பத்தி எட்டாவது சூறாவில் இரண்டாவது முதல் ஆயத்து சாத் வல் குர்ஆனு ஜிக்ர். இந்த குர்ஆன் முழுமையும் ஜிக்ர் ஆகும் என்று அது முப்பத்தெட்டு ஒன்றில் அல்லாஹ் தேர்ட்டி எயிட் ஒன்றில் சொல்கிறான். சாத் வல் குர்ஆனு ஜிக்ர், இந்த குர்ஆன் முழுமையும் ஜிக்ர் ஆகும். அப்போ இந்த ஜிக்ர் எப்படிப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான், முற்றிலும் ஞானம் நிறைந்தது. குர்ஆன் முழுமையும் ஞானம் நிறைந்தது என்று முப்பத்தாறு ரெண்டை பார்த்தீங்க. இந்த குர்ஆன் முழுமையும் ஜிக்ர் என்று முப்பத்தெட்டு ஒன்றில் பார்த்துட்டீங்க. அப்போ இதன் மூலமாக நாம் அறிந்து கொண்டது என்ன? குர்ஆன் முழுவதும் ஞானம், குர்ஆன் முழுவதும் ஜிக்ர் ஆகும். ரசூலுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த ஓதி காட்டிய ஒவ்வொரு ஆயத்தும் ஞானம் நிறைந்த ஜிக்ர் ஆகும் என்று அல்லாஹ் இந்த குர்ஆனில் தெளிவாக சொல்லியிருக்கின்றான். ஞானம் நிறைந்த ஜிக்ரான். அது மூணு நாற்பத்தி ஒம்போதில் வருகின்றது. ஜாலிக்க நத்துலு அலைக்க மின் கிதாபி ஒரு ஜிக்ரில் ஹக்கீம் என்று வருகின்றது. நாம் உமக்கு ஓதி காண்பிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆயத்தும் ஞானம் நிறைந்த ஜிக்ர் ஆகும். ஆக ஒவ்வொரு ஆயத்தும் ஞானம் நிறைந்த ஜிக்ர் ஆகும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இப்போ நமக்கு ஞானம் என்னவென்று தெரியாது, ஜிக்ர் என்னவென்று தெரியாது. காரணம், இது இறைவனும் ஞானம் மிக்க இறைவனிடமிருந்து இறங்கிய புத்தகம் ஆகும். அப்போ ஞானம் நிறைந்த இறைவன் ஞானத்தை கொண்டுதான் உங்களிடம் பேசியிருக்கின்றான், ஜிக்கரை கொண்டுதான் இறக்கியும் வைத்திருக்கின்றான்.
இந்த குரானை பற்றி விஷயங்களை அதில் போற்றிருக்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லி சொல்லி கொண்டிருக்கின்றேன். அந்த குரானில் அல்லாஹ் இந்த குரான் எப்படிப்பட்டது என்று சொல்லியிருப்பதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கின்றேன். ஆக கவனமாக கேட்டுக்கொண்டே வாருங்கள். இப்படி ஒவ்வொரு விஷயம், இது ரெண்டாவது விஷயம். மூணாவது அம்சம் ஃபுர்கான். இந்த ஃபுர்கான் எப்படிப்பட்டது என்றால், அந்த ஃபுர்கான் அந்த வார்த்தையும் புதிய வார்த்தை, அதற்கு அர்த்தமும் கிடையாது, அதற்கு மொழிபெயர்ப்பும் கிடையாது. என்ன செய்ய போகிறீங்க? அந்த ஃபுர்கான் குரான் வர்றதுனால அதுவும் ஞானம் நிறைந்த சொல் ஆகும், முற்றிலும் ஞானம் நிறைந்த சொல்லாகும். இப்போ நான் சொன்ன மூணு எது? ஹக்கீம், ஜிக்கர், ஃபுர்கான். இப்போ ஃபுர்கானை வைத்து கொண்டு தான் நீங்கள் குரானை கற்றுக்கொள்ள முடியும். ஃபுர்கான் இல்லாட்டியும் குரான் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஃபுர்கான் அவசியம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஃபுர்கான் அவசியம். ஃபுர்கான் இல்லாமல் நீங்கள் எதையுமே சொல்ல முடியாது, செயல்படுத்த முடியாது, பேசவும் முடியாது. ஃபுர்கானை எவன் அறிந்து கொண்டானோ, ஃபுர்கான் எப்படி என்றால் உங்களுக்கு இறக்கப்படும் ஃபுர்கான். அந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இதை நான் உங்களுக்கு சொல்லவில்லை. ஃபுர்கான் உங்களுக்கு இறக்கப்படும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அல்லாஹ்வை தூய்மை உடையவனாக புரிந்து கொண்டு, அல்லாஹ் தூய்மையானவன் சொல்கிறான், மிக பரிசுத்தமானவன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லி சொல்லுகின்றான். சுபஹானல்லதி, மிக பரிசுத்தமானவன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி கூறுகின்றான். அந்த பரிசுத்தமானவன் எப்படிப்பட்ட பரிசுத்தமான, எதை கொண்டு இவன் பரிசுத்தமாக இருக்கின்றான் என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்தத்தன்மை இல்லாமல், அதை புரியாமல் நீங்கள் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியாது. போன தடவை உங்களுக்கு சொல்லியிருந்தேன், தூய்மையானவர்களை தவிர இதனை தொடமாட்டார்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். அந்த தூய்மையானவர்களை தவிர, அப்போ நீங்கள் அந்த தூய்மையான இறைவனிடமிருந்து வந்த தூய்மையான ஆயத்துக்கள், பரிசுத்தமான ஆயத்துக்கள், கலிமா தையுப் ஆயத்துக்கள் ஒவ்வொன்றும் இதை நீங்கள் தொடுவதற்கும் ஓதி புரிந்து கொள்வதற்கும் நீங்கள் தூய்மை உடையவர்களாக ஆக வேண்டும் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அந்த தூய்மையான இறைவனை நீங்கள் அறிந்து கொண்டால்தான் எப்படி தூய்மையாவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
அல்லாஹ்வை புரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய தூய்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய தனித்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் எவராலும் அவனிடம் எதையும் செய்துவிட முடியாது, அவனுடைய அனுமதி இல்லாமல் எதையும் செய்துவிட முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் அவனுடைய அனுமதி தேவை, அவனுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இறைவனை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் நீங்கள் தூய்மை உடையவர்களாக ஆக முடியும். அந்த தூய்மை உடையவர்களாக ஆவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியம், உங்களை நீங்கள் தனிமைப்படுத்தி கொண்டு இரவு நேரத்தில் அதை முக்கியத்துவத்தை உணர்ந்து தனிமையாக இரவில் எழுந்து அமர்ந்து உங்கள் படைப்பை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். முதலில் நீங்கள் நீங்கள் அல்லாஹ்வை புரிந்து கொள்வதற்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியம், முதலில் நீங்கள் உங்களை தனிமைப்படுத்தி கொண்டு நீங்கள் எப்படி படைக்கப்பட்டீர்கள், என்ன காரணத்திற்காக நாம் இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஏன் இப்ப இப்படியாக மனிதன் படைக்கப்பட்டான், இந்த விஷயத்தை நீங்கள் தனியாக உட்கார்ந்து ஆராய வேண்டும். அந்த ஆராய்வதற்குத்தான் இந்த குர்ஆனை ஓதிக்கொண்டே வாருங்கள். உங்களை பற்றி முதல் சிந்தித்து கொண்டே வா ஓதுங்கள். ஒரு ஆயத்தை ஓதுங்க. ஓதிட்டு இது நமக்கு தான் கொடுக்கப்பட்டதா, இது மனிதர்களுக்காக கொடுக்கப்பட்ட குர்ஆன் ஆன்னு சொல்கிறான். அந்த மனிதர்களுக்காக கொடுக்கப்பட்ட குர்ஆனை ஓதிக்கொண்டு இது நமக்கு இந்த ஆயத்து, இந்த வசனம் நமக்கு தேவையானது, நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஆயத்து தானா இது, இதை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம்தானா என்பதை பற்றி தான் முதலில் ஓத பழகிக்கொள்ள வேண்டும். அப்படி ஓதும் பொழுது உங்களை சிந்தித்து கொண்டே ஓத வேண்டும். உங்களை சிந்தித்து கொண்டே நீங்கள் ஓதி வரும் பொழுது ஒவ்வொரு ஆயத்தும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், புதுமையாகவும் இருக்கும். இதை செய்வதனால் எந்த தீமையும் இல்லை.
இது நல்லதுதான் இருக்கின்றது, இது தீமை எதுவும் கிடையாது. நாம் இந்த காரியத்தை சொல்லிய காரியத்தை செய்வதனால் எந்த மனிதர்களுக்கும் தீமை கிடையாது என்பதை நீங்கள் உணர்ந்து இருக்க வேண்டும். முற்றிலும் உணர்ந்துவிட வேண்டும். இந்த புத்தகத்தை படிப்பதினால் மற்ற எவருக்கும் தீங்கு கிடையாது, துன்பம் கிடையாது. இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நமக்கு எந்த தீமையும் கிடையாது, மற்றவர்களுக்கு எந்த தீமையும் தீங்கும் கஷ்டமும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி எண்ணத்தோடு நீங்கள் ஓதிக்கொண்டே வர வேண்டும். இதனால் எந்த மனிதனும் அல்லது ஆணோ பெண்ணோ அல்லது மற்ற எதற்கும் எந்த ஜீவராசிக்குமோ அல்லது நாட்டு மக்களுக்கோ உலக மக்களுக்கோ எதற்கும் தீங்கு இல்லை. இந்த குரானை ஒருவன் பின்பற்றி நடக்கும் பொழுது இதனால் அந்த மனிதன் மூலமாக யாருக்கும் தீமை ஏற்படாது என்ற அந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டும். இந்த உண்மையை தான் நீங்கள் முதல் உணர வேண்டும். இந்த புத்தகம் கடுமையான விஷயங்களை செய்ய வேண்டும், நீ செய்து முடிக்கலாம், என்னிடம் கேள், நான் உனக்கு சொல்லித் தருகிறேன், உனக்கு வழிகாட்டுகிறேன். இப்படியாக அந்த குரானில் வார்த்தைகள் வருகின்றன, ஆயத்துக்கள் வருகின்றன. சரி, இப்படிப்பட்டவன் யாரா இருப்பான்? யார் அவன்? அவன் தன்னை சொல்லுகின்ற, நான் தான் அல்லாஹ், நான் தான் உங்களுடைய இறைவன், அகிலங்களுக்கெல்லாம் நான் தான் இறைவன், ரப்புல் ஆலமீன் என்று அதில் குறிப்பிடுகின்றான். அதை நீங்கள் சிந்தியுங்கள். சொன்ன உடனே இவன் தான் இறைவன் நீ முடிவுக்கு வந்துடாதீங்க, முடிவுக்கு வந்துட வேண்டாம். இது சொன்ன சரிதானா? இப்பேற்பட்ட இறைவன் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லியிருக்கின்றானே, இது மனிதனால் ஒரு காலம் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் ஊர் உலகமெல்லாம் அவனை திட்ட ஆரம்பிச்சிடும். இது மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான் இந்த விஷயம் இறங்கியிருக்கின்றது. அந்த சக்தி என்ன? அந்த சக்தி யார்? அந்த சக்தி எங்கே இருக்கின்றது என்று ஆராய்ஞ்சு பாருங்கள். இது யாராக இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்ல முடியும், இந்த மாதிரி ஆயத்துக்கள் பேச முடியும் என்பதை முதலில் பாருங்கள். இது மனிதன் பேசுகின்ற பேச்சா? எந்த மனிதன் இவ்வாறு பேசியதே கிடையாது. இறைவனால் மட்டும்தான் இவ்வாறு பேச முடியும் என்ற முடிவுக்கு நீங்கள் சிந்தித்து நீங்களே வர வேண்டும்.
இன்னொரு மனிதனிடம் போய் சரிதான கேட்கவே கூடாது. அதுதான் பெரிய தப்பான காரியம். இன்னொரு மனிதன்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு ஆயத்துக்கள், வார்த்தைகள், சொற்கள், வசனங்கள் வருகின்றனவே, இதெல்லாம் சரிதானா என்று இன்னொரு மனிதனை போய் கேட்கவே கூடாது. அது கேட்குறது மகா தப்பு. அது மகா தப்பு. அவனுக்கு தெரியாது. நீ உன்னத்தனை கேட்கவும் கூடாது. அதுதான் முதல் தப்பு. உன்னத்தனை கேட்பதுதான் மிக தவறான செயல் என்பதை நீங்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டே வருகின்றீர்கள். ஒரு ஐந்து வருஷமாக ஓதுறீங்கள்ல, அதிலேருந்து புரிஞ்சுக்கிறன்னு இது ஒரு மகத்தான சொல். மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி ஒன்று இருக்கின்றது. அந்த சக்தியிடமிருந்து வந்த சொல் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த சக்தி என்ன என்பதை பின்னால் நீங்கள் போக போக உணர்ந்து கொள்வீர்கள். உண்மைதான், உண்மைதான், சரிதான், சரிதான் என்று மனசு சொல்லும் பொழுது, அப்போ இது சொல்லப்பட்ட இறைவன் அல்லாஹ் என்று சொல்லுகின்றன, இவன் உண்மையான இறைவன் தான், உண்மையான இறைவன் இருக்க முடியும் என்று உங்களுக்கு நீங்களே முடிவுக்கு வருவீர்கள். அந்த முடிவு வரும் வரை, அந்த முடிவுக்கு வரும் வரை நீங்கள் பொறுத்திருங்கள். உண்மை என்று என்னைக்கு என்றைய தினம் உங்களுக்கு சரிதான், இது சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் சரிதான், இது எந்த சந்தேகமும் கிடையாது, இது மகத்தான மனிதனின் சொல்லுக்கு அப்பாற்பட்ட ஒரு மகத்தான சொல், முற்றிலும் இது ஞானம் நிறைந்த சொல். இதை செய்வதற்கு ஞானத்தை அறிந்திருக்க வேண்டும், இதை கொடுத்தவனை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், அவனிடம்தான் நாம் இதனை கேட்க வேண்டும் என்று என்னைக்கு நீங்கள் முடிவுக்கு வருகின்றீர்களோ, இப்பொழுது நீங்கள் தூய்மையாவதற்கு ஒரு ஒழுங்கான வழியை ஏற்படுத்தி கொண்டீர்கள். இப்பேற்பட்ட மனிதனை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான், நீ தூய்மையானவன் என்று. நீங்களே உங்களை தூய்மையானவன், நான் சுத்தமாக இருக்கின்றேன் ஒரு காலம் சொல்லிவிடார்கள், சொல்ல முடியாது. காரணம், அல்லாஹ் இந்த குரானில் நாலாவது சூறாவில் நாற்பத்தி ஒன்பதாவது ஆயத்தில் ஃபோர் ஃபார்ட்டி நைனில் சொல்கிறான், மனிதர்கள் தங்களை தாங்களே தூய்மையானவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தான் நாடியவர்களை தூய்மைப்படுத்துகின்றான். அல்லாஹ் தான் நாடியவர்களை தூய்மைப்படுத்துகின்றான்.
எப்படி நாடியவர்கள் என்று அறிகின்றான் என்று சற்று முன் சொன்னேனே, அதுதான். இது சரிதான். இந்த புத்தகத்தை பின்பற்றுவது சரிதான். இதனால் எனக்கு எந்த ஒரு பாதகமும் கிடையாது. மற்ற ஜனங்களுக்கும் உலக ஜனங்களுக்கும் இந்த நாட்டு ஜனங்களுக்கும் எந்தவித கெடுதலும் இல்லை என்று என்னைக்கு உணர்ந்து இது சரிதான் என்று ஒவ்வொரு இரவிலும் உட்கார்ந்து கொண்டு இந்த குர்ஆனை ஓதிக்கொண்டு இருக்கின்றீர்களோ, அதில் முடிவும் எடுத்துவிட்டால் இதுதான் எனக்கு வேண்டிய சரியான வழி, என் வாழ்க்கைக்கு வேண்டிய சரியான வழி என்று என்னைக்கு முடிவு செய்து விட்டீர்களோ அப்பொழுது அல்லாஹ் உங்கள் முன் பிரசன்னமாகின்றான். நீதான் தூய்மையாவதற்கு தோதான ஆள், சரியான ஆள் என்று உங்களை தன் நாடியவர்களை இந்த மனிதனை தூய்மைப்படுத்துகின்றான். அதான் அல்லாஹ் சொல்ல நாலு நாற்பத்தொம்பதுல தன் நாடியவர்களை அவன் தூய்மைப்படுத்துகின்றானே தவிர அவர்கள் தங்களுக்கு தாங்களே தூய்மையானவர்கள் சொல்லிக் கொள்கின்றார்கள், அப்படி கிடையாது. அல்லாஹ் தன் நாடியவர்களை தூய்மைப்படுத்துகின்றான். தன் நாடியவர்கள் என்றால் நீங்கள் நாடிவிட்டீர்கள், இந்த புத்தகத்தின் பிறகாதான் நடக்க வேண்டும், இது சரியான புத்தகம் தான், சரியாக தான் சொல்லுகின்றது, எந்த சந்தேகமும் இல்லை, மேற்கொண்டு படிப்போம். படிப்பதற்கு அவனு உதவி தேவை. அவனு உதவி தேவதற்கு நாம் தூய்மையாக வேண்டும். முதலில் தூய்மைப்படுத்திக் கொள்வோம், பிறகு அவனை பேசுவோம், அவனை கேட்போம், செய்து பார்ப்போம், செய்ய முடிகின்றதா இல்லை என்பதை பார்ப்போம் என்றெல்லாம் அவன் தீர்மானித்து விடுகின்றான். இப்பொழுது உங்களுக்கு சுலபமாகிவிட்டது. என்னைக்கு உங்களை தூய்மைப்படுத்தி விட்டானோ அப்பொழுதே நீங்கள் குர்ஆனை தொழுவதற்கும் அதை பின்பற்றி நடப்பதற்கும் ஞானத்தை அடைவதற்கும் நீங்கள் முழு தகுதியை பெற்றுவிட்டீர்கள் என்று அர்த்தம். அதுவரையும் சொல்லுகின்றேன், ஒரு ஐந்து வருஷமாவது நீ குர்ஆனை ஒழுங்காக திரும்ப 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 ஓத வேண்டும். இப்படி ஓதினால்தான் உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்கள் உண்டு தவிர மற்றபடி இப்போ ஓதி கொண்டிருக்கின்றீர்களே, ஓதுங்க, இன்னும் அஞ்சு வருஷம் ஓதுங்க. சொல்லப்பட்ட விஷயத்தை முதல்ல பிடிச்சிங்க. எதை சொல்கிறான் அவன், எதை முதல்ல செய்ய சொல்கிறான், எதை செய்ய சொல்கிறான், அதை முதல்ல செய்வோம். அதில் முதல் வெற்றி அடைவோம். அப்புறம் பார்ப்போம், ஆண்டவனை கேட்போம், இன்று எண்ணத்தோடு ஓத வேண்டும். இப்படி ஓதுவதற்கு நான் திரும்பியும் கேட்கின்றேன், இதற்கு மதம், இதற்கு ரிலிஜன், இதற்கு ஜாதி தேவையா?
எப்படி நீங்கள் இதை ஜாதிக்குள்ளே கொண்டாட முடியும்? ஆக இன்றையிலிருந்து நீங்கள் குர்ஆனை ஒழுங்காக ஓதக்கூடிய மக்களாகிய நீங்கள் ஜாதி மதத்தை மறந்துடுங்க. ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு சொல் செயல் இது. எந்த மனிதனாலும் அவர் சீக்கிரத்தில் இதை செய்து வர முடியாது. ஒருத்தனை கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இந்த விஷயத்தில். ஒருத்தன் ஒரு இஸ்லாமியன் சொல்வதற்கு உள்ள ஆள் நீ கிடையாது, முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஆள் நீ உலகத்தில் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது எங்கேயும் ஜாதி ஒருத்தனே இல்லையா, எங்கேயும் ஜாதி கூட்டம் வரும், எங்களுக்கு ரிலிஜன் கூட்டம் வரும்? நீங்களே சொல்லுங்கள், எப்படி வரும்? ஒன்றும் வராத. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஒரு கூ ஒரு ஜாதிக்கு கூட்டம் வேணும்ப்பா, அது கோடி கணக்கில் இருக்கிறாங்கப்பா, ஒவ்வொரு ஜாதிலையும் கோடி கணக்கில் இருக்கிறாங்கப்பா. இந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட முஸ்லீம் அல்ல இஸ்லாம் என்ற வார்த்தையை செய்து காட்டிய ஒரு ஆள் இன்னைக்கு இல்லையே. எங்கேருந்து ஜாதியை கொண்டாடுறது, எங்கேருந்து மதத்தை கொண்டாடுறது? ஒருத்தன் இல்லை. இருந்தால் தானே இவன் இந்த இந்த கூட்டம் இந்த ஜாதி, இந்த கூட்டம் இந்த மதத்தில் இருக்கின்றார்கள், இவர்கள் இந்த ரெலிஜனில் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொ பேச்சு வரும். இல்லையே. ஆகவே இவர்கள் கூறுவது இஸ்லாம் மதம், முஸ்லீம் மதம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது இந்த குர்ஆன். அதை முதல்ல புரிஞ்சுக்கிறங்க. முதல்ல தனிப்பட்ட மனிதன், தனியான மனிதன், தனிப்பட்ட மனிதன் எப்போதும் தனிமையை நாடுவான். அல்லாஹ் ஒருவன், அவன் தனிமையானவன், அவன் இணை துணை கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த குர்ஆனில், என்னை பின்பற்றுங்கள், தூதரையும் பின்பற்றுங்கள். சரி, என்னை பின்பற்றுங்கள். என்ன செய்ய போறீங்க? அவனை பின்பற்றுறதுக்கு ஜாதி மதமாக தேவை? நீங்கள் பின்பற்றீங்க போகிறாள், முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் ஆச்சு, அல்லாஹ் ஆச்சு. அல்லாஹ் சொன்ன வேலை செய்து விட்டீர்கள். இன்னொருத்தர் வர்றாரு, அவரும் அல்லாஹ் பின்பற்றார், அவராச்சு அல்லாஹ் ஆச்சு. இது எங்கே ஜாதி சேர்றது? எங்கே போய் ஜாதியை சேர்க்கறது? எங்கே போய் கூட்டாளி சேர்க்கறது? எங்கே பெரிய கூட்டத்தை சேர்க்கறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த புத்தகம் எப்படிப்பட்டது முதல்ல புரிஞ்சுக்கிறங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், முதல் குரான் ஓதுங்க. ஓதுறதுக்கு முந்தி எந்த பேச்சையும் பேசாதீங்க. ஓதுறதுக்கு முந்தி, புரியறதுக்கு முந்தி உன்னத்துக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம் கேட்காதீங்க. யார்கிட்டையும் கேட்காம அல்லாஹ்விடம் கேட்டே வாழக்கூடிய வாழ்க்கையை அறிவிக்கக்கூடிய ஒரே புத்தகம் இந்த புத்தகம், குர்ஆன் புத்தகம்.
இதை தான் நீங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இதை புரியாத மக்கள் இந்த புத்தகத்தை வைத்து கொண்டு தேவையில்லாமல் படித்து கொண்டு படித்துவிட்டு தேவையில்லாத புறம்பான அதுக்கு வேருக்கு அதிகமாக உள்ள விஷயங்களை செய்து கொண்டு நான் இஸ்லாமியன். அவன் நீ இஸ்லாமியன் தான், ஒன்றும் தெரியாத புரியாத இஸ்லாமியன் தான். நான் முஸ்லீம் மதத்தை சாம ஒன்றும் தெரியாத முஸ்லீம் தான். நீ நீ என்ன செஞ்ச என்ன காரியத்தையும் சாதிக்க போகிற சொல்லு பாப்போம், எந்த காரியம் சாதிக்க போகிற? ஒன்றும் தெரியாது உனக்கு தான். இந்த குரானை தொட மாட்டார்கள் தூய்மையானவர்களை தவிர சொல்லிட்டானே, அந்த கேட்டகரியில் இருந்துக்கிட்டு நான் குரானை ஓதுறேன், குரான் பின்பற்றுறேன், இஸ்லாமிய நான் முஸ்லீம் சொல்லிட்டு இருக்கிறியே, அசிங்கமாக இல்லை உனக்கு பேசுகிறத? அர்த்தம் தெரியாது. குரான் முஸ்லீம் என்ற வார்த்தை அர்த்தம் தெரியாது, இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. ரெண்டும் தெரியாத கூட்டம் தான் நாங்கள் இஸ்லாமிய கூட்டங்கள், நாங்கள் முஸ்லீம் கூட்டத்தினர், நான் முஸ்லீம் மதத்தினர் சேர்ந்தவர்கள். இஸ்லாமிய நாடுகள் பத்தாயிரம் நாடுகள் ஒருத்தன் உலகத்தை இன்னைக்கு இல்லை. ரசூல் காலத்தை இன்னைக்கு வரையும் ஒருத்தன் என்ன கிடையாது. நாங்கள் இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாமிய மதத்தினர்னு சொல்கிறாங்களே, எவ்வளோ அசிங்கமான அபத்தம் முட்டாள்தனமான பேச்சு செயல்களில் இன்று இந்த கூட்டத்தினர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். குரானை ஓதுங்கள், குரானை ஓதுங்கள். இதுவரை போன எபிசோடில் பேசியிருந்தேன். இப்பொழுது ரெண்டாவது எபிசோடு. இதிலும் பேசியுள்ள விஷயத்தை ஒழுங்காக ஆராய்ந்து பாருங்கள். இதில் நான் பேசியதில் சரியாக புரியவில்லை, இந்த விஷயம் நீங்கள் பேசுனீங்க புரியலை என்று சொன்னால் அதை சம்பந்தப்பட்ட திருப்பியும் பேசுகிறேன். மற்ற குரான் அர்த்தம் கட்டுறாதீங்க, விளக்கம் கட்டுறாதீங்க. நீங்கள் தான் ஒழுங்காக இப்போ உங்களை ஒழுங்காக ஒரு வழியில் அமைத்து கொண்டு நீங்கள் குரானை ஓத வேண்டும். எக்காலத்திலும் எந்த மனிதனிடம் இந்த விஷயத்தை பற்றி யாரும் கேட்க முடியாது என்ற தீர்மானத்துக்கு நீங்கள் முதலில் வாருங்கள். இதை தெரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் ஒருத்தன்தான். எவன் இந்த புத்தகத்தை மனிதருக்காக இறக்கினானோ அவன்தான் இதற்கு பதில் சொல்லக்கூடியவன், வழிகாட்டக்கூடியவன் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் இந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் அளித்து இதை ஓதுங்கள். இப்போ இந்த விஷயத்தை மேற்கொண்டு அடுத்த எபிசோடில் பார்ப்போம். பிஸ்மில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹஸ்புனல்லாஹ்.